அனைவருக்கும் வணக்கம். துயிலை எழுப்பி துவழும் மனதை தூக்கி நிறுத்தி துயரை வென்று செயலை தோண்டி சேவையை தொடர்ந்து வாழ்ந்து காட்ட வந்திருக்கும் நாங்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றோம். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் எனும் உரிய குறிக்கோளுடன் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களை பற்றி பேசுகின்றேன். அச்சமில்லை, அமுங்குவதில்லை, நடுங்குவதில்லை, நாணுதல் இல்லை. ஏது நேரினும் இடர்பட மாட்டோம், அண்டஞ்சிதறினாலும் அஞ்ச மாட்டோம், கடல் பொங்கி எழுந்தாலும் கலங்க மாட்டோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம் என்ற பாரதியாரின் பாட்டிற்கிணங்க நம் நாட்டில் பெண்கள் நதியாக பார்க்கப்படுகின்றார்கள், மொழியாக பார்க்கப்படுகின்றார்கள், விண்ணாக பார்க்கப்படுகின்றார்கள், மண்ணாக பார்க்கப்படுகின்றார்கள், ஏன் கடவுளாக கூட பார்க்கப்படுகின்றார்கள். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள உச்சபட்ச வலியை தாங்கி ஒரு உயிரை அவள் இம்மண்ணில் படைப்பதால் தான். புராண காலம் தொட்டு புரட்சி காலம் வரை யுக யுகமாய் ஊழி ஊழியாய் ஒளி ஆண்டுகளாய் மானுடனை ரட்சித்து பரிசுத்தமாக்கி சகல மனித பாவங்களை ஏற்று இரத்தமாய் கண்ணீராய் வியர்வையாய் கவிதையாய் விஞ்ஞானமாய் சொற்களில் சொல்ல முடியாத தெய்வீகமாய் விளங்குவதால் தான் பெண்கள் மாண்பு மிக்கவர்களாக கருதப்படுகின்றார்கள். விலகி வீட்டில் ஒரு பொந்தில் வளர்வதை வீர பெண்கள் விரைவில் ஒழிப்பராம், சாத்திரங்கள் பல பல கற்பராம், சௌரியங்கள் பல பல செய்வராம், மூத்த பொய்கைகள் யாவும் ஒழிப்பராம், மூடக்கட்டுகள் யாவும் தகர்ப்பராம், காத்து மானிடச் செய்கை அனைத்தையும் கடவுளர்க்கினிதாக சமைப்பராம். நமது வாழ்க்கையில் நமக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. ஒன்று, நம்மால் மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்வது. மற்றொன்று, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை மாற்றி காட்டுவது. அன்று அடுப்படியில் அமர்ந்தவள் இன்று அலுவலகத்தில் அமர்ந்திருக்கின்றாள். அன்று புது புது உணவுகளை சமைத்தவள் இன்று புது புது ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கின்றாள். அன்று வீட்டுப்படி தாண்ட தயங்கியவள் இன்று விமானத்தை இயக்குகின்றாள். அன்று தனக்குத்தானே முகத்திரையிட்டவள் இன்று உலக அழகியாய் மகுடம் சூடுகின்றாள். இருப்பினும் இந்த உலகத்தில் பெண்களுக்கு முழு சுதந்திரம் கிடைத்ததென்று சொன்னால் அது உண்மையாகாது. அவளை அவளாக இருப்பதற்கு அனுமதிக்காத இந்த உலகம் அவளை பற்றி என்னென்னவோ சொல்கின்றது. அவள் ஒரு கோபக்காரியாம், அவள் திமிரு பிடித்தவளாம், அவள் பிறருக்கு மதிப்பே அளிக்காதவளாம், என்னென்னவோ சொல்கின்றது. அவளை அவளாக இருப்பதற்கு அனுமதிக்காத இந்த உலகம். ஆனால் இந்த உலகத்திற்கு ஒன்று விளங்குமா என்று தெரியவில்லை. நாம் நினைப்பது போல் இல்லாமல் அவள் நினைப்பது போல் அவள் இருந்தால் இன்னமும் இந்த உலகத்தில் அவள் அழகாயிருப்பாள் என்பதை. பெண்களின் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ வேண்டும் என்றால் இந்த சமுதாயம் பெண்களுக்கு முற்றுக்கட்டை இடாமல் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்க வேண்டும். உள்ளுக்குள் புழுங்கி புழுங்கி தன்னுடைய திறமைகளை புதைத்து கொண்டு வெளியே வர முடியாமல், ஆனால் வர துடிக்கும் உலகில் உள்ள அத்தனை மகளிர்களுக்கும் சமர்ப்பிக்கின்றேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.